75 ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் சேவையில் ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட். 1 லட்சம் முதல் 1 கோடி வரை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 28ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2024 சனிக்கிழமை, புரட்டாசி மாதம் 12ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, யாருக்கு சந்திராஷ்டமம், நல்ல நேரம் எது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் ஸ்ரீ விசாலம் சிட்ஃபண்ட்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்துடன் இணைந்து பெருமையுடன் வழங்கும் தின rasipalan, இன்றைய rasipalan, இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் ஆயுள்ய நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார். ஏகாதசி திதி மாலை 6:09 வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறம் மேல் துவாதசி திதி வந்துடுது. மரணயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை 3:15 முதல் 4:15 வரை. பூராட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக மகாவிஷ்ணு. இன்று சர்வ ஏகாதசி. நீங்க மகாவிஷ்ணுவினுடைய சகஸ்ரநாமம் அப்படிங்கிற மந்திரத்தை காதுகளால் கேட்டுட்டு மகாவிஷ்ணுவினுடைய ஆலயங்கள் பக்கத்துல இருந்தது, இல்ல அவருடைய அவதாரங்கள் கொண்ட ஆலயங்கள் பக்கத்துல இருந்தது அப்படின்னா அங்க பிரார்த்தனைகள் செய்யறதும், துளசி, இனிப்பு பொருள், உலர் திராட்சை, பழங்கள், மலர்கள் இதெல்லாம் நிவேதனங்கள் செய்யறதும் சமர்ப்பணம் செய்யறதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துடும். இப்படி சந்திரன் ஆயுள்ய நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷ ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த சனிக்கிழமைனாலே நம்ம ஆஞ்சநேயரையோ பெருமாளையோ கும்பிடாம இருந்ததே இல்லை. அந்த துளசி தீர்த்தம் பாருங்க, அது எத்தனை மகத்துவம் வாய்ந்தது அப்படின்னு. பெருமாள் கோவில்லையோ ஆஞ்சநேயர் சன்னதியிலையோ பெரிய கூட்டம் ஸ்தம்பிச்சு நிற்கும். என்னப்பா அது என்ன கூட்டமா இருக்குது அப்படின்னு இந்த துளசியை விலை கேட்கலான்னா அது ரொம்ப ஜாஸ்தி சொல்றாங்க. தாமரைப்பூ இதை விட ரொம்ப விலை ஜாஸ்தியா. அது என்ன பெருமாளுக்கு இந்த துளசியும் தாமரைப்பூவும் அவ்வளோ பிடிக்குமா, ஏன் மல்லிகைப்பூ மற்றதெல்லாம் பிடிக்காதா? இந்த மாதிரி சில சந்தேகங்கள், சஞ்சலங்கள் மனதுல வந்து போகும். குடும்ப உறவுகளிடையே அந்யூன்யங்கள், குழந்தைகள் விதத்துல ஒரு நம்பிக்கை, குழந்தையோட எதிர்காலத்தை பெரிய அளவுக்கு சந்தோஷப்பட்டு பார்க்க வேண்டிய தருணம் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். அவருடைய எதிர்காலத்துல நல்ல நம்பிக்கைங்கிறது உங்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த ரேஞ்சான வாகனம்னாலே ஒரு சந்தோஷம்தான். இந்த விலை மதிப்பு உயர்ந்த வாகனம், புது ரகமான வாகனம், இந்த ஓலா, உபேரு, ஆட்டோ இதெல்லாம் கேட்டால் நல்ல ஒரு ஸ்டாண்டர்டா தரமான ஒரு வாகனம் நல்ல ஒரு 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 மலிவான விலைக்கு உங்களுக்காக கிடைக்கும். சார் ரெண்ட் கம்மி சார், எனக்கொசரமா? ஆமா, அப்புறம் வண்டிலாம் ஓடாம இருந்துச்சுன்னா அப்புறம் கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் குறைச்சி தானே வருவாங்க. டிமாண்ட் அண்ட் சப்ளை அப்படிங்கிற விஷயம் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். மருந்து, மல்லிகை, மாத்திரை பற்றாக்குறைகள் அப்படிங்கிறது இருக்காது. கேட்ட பக்கம் கேட்ட உதவித்தொகை, கேட்ட கடன் தொகை உங்களுக்காக கிடைக்கும். ஆடை அணிகலன் ஆபரண சேர்க்கை, பொன்பொருள் சேர்க்கை, மனதிற்கு சுகம் தர வேண்டிய அமைப்பு. ஆத்தாடி என் மனசு ரெண்டு ரெக்க கட்டி பறக்குது காத்தாடி அப்படின்னு ஆத்தாடி காத்தாடிங்கிற விஷயம் எல்லாம் சந்தோஷமா இருக்க வேண்டிய அமைப்பு ரிஷபராசி நேயர்களுக்காக வந்து. சின்ன சின்ன விரயங்கள் கவலை தரும், அது பெருசு இல்லை. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சொல்றது தான் செய்வேன், செய்யறது தான் சொல்வேன், மாத்திலாம் பேச மாட்டேன் அப்படின்னு இந்த பேச்சுங்கிறது ரொம்ப பெருங்குடும்பத்து பேச்சா இருக்க வேண்டிய தருணங்கள். இந்த மினிமம் பேலன்ஸு, மினிமம் பேலன்ஸு, திருப்பதி பெருமாளுக்கு ஏதுங்க மினிமம் பேலன்ஸு, நம்ம மகாவிஷ்ணுவுக்கு ஏதுங்க மினிமம் பேலன்ஸு, அடா கோவிலாவது பிரார்த்தனையாவது வழிபாடாவது இதெல்லாம் செலவே பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுனராசி நேயர்களுக்கு பணத்தை அள்ளி போட்டு செய்ய வேண்டிய தருணங்கள். இந்த அக்கௌண்ட்ல இருக்க மினிமம் பேலன்ஸ் எல்லாம் ஒன்னா சேர்க்க வேண்டிய தருணங்கள். ஃபண்டு வித்ட்ராவல், குடுக்கல் வாங்கல் பெரிய அளவுக்கு மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். குடும்பத்துல தெய்வ பக்தி, ஆலய தரிசனங்கள், ஸ்தல தரிசனங்கள், கோவில் பூஜை புனஸ்காரங்கள் விஷயத்துல நான் கணக்கு பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்ற நிலை மிதுனராசி நேயர்களுக்கு நிச்சயம் உண்டு. பெரிய மனிதர்களோட அறிமுகங்கள், சந்திப்புகள், அவர்களுடன் கை கொடுக்கும் கை அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். கை கொடுக்கும் கைன்னு தான் சொன்னேன், வேற எதுவும் சொல்லலை. நீங்க ஒரு இடத்துல தாமரை பூங்கிறீங்க, இன்னொரு இடத்துல துளசிங்கிறீங்க, இன்னொரு இடத்துல கையுங்கிறீங்க, அப்பப்ப எதையாவது நீங்களும் கலந்து விட்டுறீங்க கார்த்திக் சார்னு மிதுனராசி நேயர்கள் சொல்றது தெரியுது. மறைமுகமான பேச்சு எப்பவுமே நல்லது, உங்களுக்கும் அது ரொம்ப நல்லது. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எதிரியுடன் ஆட்டம் சமபலத்துல இருக்கும். அப்போ குடும்பத்துல நல்ல மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, ஸ்டேட்டஸ் உயர்வதற்கான தருணம் அப்படிங்கிறதுலாம் இருக்கும். இந்த சனிக்கிழமைனா பாருங்க, எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணுங்கிற நினப்பு கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். ஆனா வேலை, விறுவிறுப்பு, ஸ்பீடு, கொஞ்சம் எங்க அடுத்த வாரம் பார்த்துக்கலாமான்னு சோம்பேறித்தனம் இருக்கும். ஆனா இந்த ஆயில் பாத்து அது கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுக்கறது கடகராசி நேயர்களுக்கு நன்மை தர வேண்டிய அமைப்பு. அப்போ எடுத்த காரியத்தை முடிச்சே தீர்வேங்கிற முனைப்பு. நம்ம வாழ்க்கையில இப்படி ஒரு எம்மன் நம்பியாரு, இப்படி ஒரு அசோகன், இப்படி ஒரு ரகுவரன், இவங்களோட தொல்லை தாங்க முடியல அப்படின்னு. அப்புறம் சனிக்கிழமைனாலே இதெல்லாம் வரத்தானே செய்யும். கொஞ்சம் சனி இல்லைன்னா சுவாரஸ்யம் ஏது, சனி இல்லைன்னா ஜோதிடம் ஏது, சனிக்கிழமைங்கிறது இல்லைன்னா அப்புறம் எதிரிகள் ஏது, எதிரிகளுடன் ஆட்டம் பலத்துல இருக்கும். ஜெயிக்க போறது நீங்களா தான் இருக்கும். கொஞ்சம் போராடி ஒத்துக்க வைக்க வேண்டிய தருணங்கள். இந்த லாஸ்ட் மினிட் சப்மிஷன், இந்த கடைசி நிமிஷத்துல வெற்றி அறிவிப்பு அப்படிங்கிறது கடகராசி நேயர்களுக்காக உண்டு. தொலைதூரத்திலிருந்து சுப செய்திகள், பிரயாணங்கள் சுகமாக வேண்டிய அமைப்பு, ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் பெரிய அளவுக்கு மகிழ்ச்சி தர வேண்டிய நிலை நிச்சயம் உண்டு. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் விடாது கருப்பு. ஆமா சார், ஆமா சார், விடமாட்டேங்குது சார், பிடிச்சது விடமாட்டேங்குது அப்படின்னு ரொம்ப தொந்தரவு பண்ணிட்டே இருக்காங்க. இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு கடை நடத்துறதுக்குள்ள நான் படுற பாடு, ஐயையோ முடியல அப்படின்னு ஒரு புலம்பல் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். நம்மள மாதிரியே எல்லாரும் டேலண்டா இருந்துட்டாங்கன்னா ஈஸியா இருக்கும்ல. ஆனா பாருங்க, சொல்லி புரிய வைக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு போகுது. இந்த ஃபர்ஸ்ட் டைம் பிடிக்கும் போதே இந்த கற்பூர புத்தி, களிமண் புத்தி, அப்புறம் வாழை மட்டை புத்தி, கரித்துண்டு புத்தி, இப்படிலாம் அந்த புத்தியை பத்தி பேச வேண்டிய தருணங்கள் நிறைய இருக்கும். உங்களுக்கு கீழே வேலை செய்யறவங்கள தட்டி கொடுத்து வேலை வாங்குறதுக்கு கத்துக்கிட்டீங்கன்னா கஷ்டங்கள் இருக்காது. இல்லை அதெல்லாம் பார்த்துக்கலாம், வச்சுக்கலாம், எடுத்துக்கலாம்னீங்கன்னா கண்டிப்பா சிரமப்பட போகிறது நீங்களா தான் இருக்கும். அப்புறம் நீங்க ஒரு ஆளா நின்று பாடுபட வேண்டிய தருணங்கள், தனி தவுளு தனி தவுளுன்றவாங்க. கொஞ்சம் அலைச்சல், மன உளைச்சல், தூக்கமின்மை பெரிய அளவுக்கு இருக்கும். சந்திரன் உங்களுக்கு பின்னாடி நிற்கிறாரு, கொஞ்சம் முன்னாடி வரட்டும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சந்திரன் லாபஸ்தானத்துல தான் நிற்கிறாரு. லாபம் ஒண்ணு, பொன்பொருள் சேர்க்கை. இந்த மாசம் இஎம்ஐ பணம் வரவுக்கெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டோம், தப்பிச்சிடுவோம். அடுத்த மாசம் தான் என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கு நான் கொஞ்சம் தூக்குறேன், முருகன் கொஞ்சம் தூக்கி தருவான், அந்த விநாயகரோட தம்பி கொஞ்சம் தூக்கி தருவார் அப்படின்னு தான் சொல்லணும். ஆஞ்சநேயர் கூட எனக்கு பிள்ளையார் மாதிரியே காட்சி அளிக்கிறாரு சார் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம் நிறைய இருக்கும். ஏதோ ஒரு கோவிலுக்கு போகலான்னு போயிட்டு அங்க வாய்ப்பு கிடைக்காம, இல்ல பக்கத்துல இருக்க கோவில் போகலாமே, இந்த பக்கத்துல இருக்கிறவரை போய் பார்க்கலாமே, பக்கத்துல இருக்கிறவரை போய் சந்திக்கலாமே, அட ஆமா இல்ல இது கொஞ்சம் இருக்கேன்னு சேஞ்ச் டைரக்ஷன், சேஞ்ச் டீவியேஷன் அப்படின்னு இந்த சேஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இந்த பக்கம் போங்க இந்த பக்கம் போங்க, கொஞ்சம் சுத்தி விட வேண்டிய தருணங்கள் இருந்தாலும் அது நல்லதுக்கு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. நீ யார் வீட்டு வாசல்ல இருக்க பிள்ளையாரையாவது கண்டிப்பா பார்ப்பீங்க. வாட்ஸ்அப்ல விநாயகர் போட்டோ கண்டிப்பா வந்தே தீரும். உடன் இருப்பவர்கள் வெல்வினையை தீர்க்கும் விநாயகனே போற்றி அப்படிம்பாங்க. இல்ல வாகனத்துல ஏறி உட்காரும் போது பிள்ளையார் பாட்டு கேட்கப்பா, என்னப்பா அது ஸ்ரீரங்கத்துல இருந்து இந்த கார்த்தி சார் பிள்ளையார் பாட்டுன்னு சொன்னாலும் சொன்னாரு, இந்த பிள்ளையார் என்னை இப்படியா விரட்டுவாரு அப்படின்னு, இந்த சார் பிள்ளையார் விரட்டுறாரு சார் அப்படிங்கிற தருணம் இருக்கும். ஒன்னே ஒண்ணு, இந்த குறை பேசிட்டே இருப்பேன், இந்த அடுத்தவங்களை மட்டம் தட்டிக்கிட்டே இருப்பேன், நான் யாரையும் கவனிக்கலாம் மாட்டேன், உதாசீனம் தான் படுத்துவேன் அப்படின்னு இருந்தீங்கன்னா, இந்த கழுத்துல ப்ளூ கலர் ஸ்கார்ஃப் போட்டு ஒரு ஜோசியர் ஸ்ரீரங்கத்துல சொன்னா மட்டும் கேட்டுருவேனான்னு நீங்க நான் மாட்டிக்க போறது நீங்களா தான். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்த டென்ஷன் படபடப்புக்கு பஞ்சம் இருக்கு. யாராவது ஒருத்தராவது இன்னைக்கு உங்க திறமையை குறைச்சு பேசுவாங்க, கூட்ட நெரிசல்ல மாட்டிப்பீங்க, பிளாக் ஆவீங்க, ஜாம், டிராஃபிக் ஜாம் அப்படிங்கிறது பெரிய அளவு. சந்தேகம் எல்லா இடத்துலையும் வரும். பொருட்களை சந்தேகிக்கிறதும் சேவைகளை சந்தேகிக்கிறதும், இவ்வளோ காசு வாங்குறாங்களே இது எப்படி அப்படின்னு ஒரு ஆராய்ச்சி பண்றதும் துலாம் ராசி நேயர்கள் மனதுல நிறைய இருக்கும். இந்த மனசு இல்லை மனசு அது அந்த ஊஞ்சலாட்டம் இங்கேயும் அங்கேயும் ஆடிக்கிட்டே போயிட்டு தான் வரும். நீங்கள் வரைந்து வைத்த சூரியன் ஒளிரும். அதே மாதிரி நீங்கள் துரத்தி நின்ற காக்கைகள் மயில்களாக மாறும். உங்களுடன் இருப்பவர்கள் உங்களுக்கு நல்லது பண்ணுவாங்க. அதை புரிஞ்சுக்கங்க. Back to back appointments, meeting, conferences, tension பெரிய அளவுக்கு காணப்பட்டாலும் நன்மையான ஒரு நாள் தான். அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேர்களை பொறுத்தும் மதிப்பு, மரியாதை, கௌரவம் இதுக்கு ஏதாவது டேமேஜ் ஆச்சு டேமேஜ் ஆச்சு டேமேஜ் ஆச்சு ஆகாது, கவலைப்படாதீங்க. அப்ப டேமேஜ் ஆச்சுன்னா தானே சண்டைக்கு போவோம். நானா எந்த சண்டைக்கும் போக மாட்டேன், அவங்களா வந்தாங்கன்னா சுழிச்சு விடாம விடமாட்டேன் அப்படின்னு, இந்த வந்த சண்டையை விடக்கூடாது, வம்பு சண்டைக்கு போகக்கூடாது அப்படின்னு நீங்க தீர்மானத்தோட தான் வீட்டை விட்டு போவீங்க. ஆனா பாருங்க, உச்ச சாயல்ல கத்தி உங்களை கிளப்பி விட்டுருவாங்க. ஒரு டென்ஷன், ஒரு படபடப்பு. அதே மாதிரி நமக்கு கௌரவத்தை தொட்டாலே பிடிக்காது இல்லையா? பிரஸ்டீஜ் பத்மநாபன், பேரிஸ்டர் ரஜினிகாந்த் அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் நடந்தது அந்த நாள் முடிந்ததா பாரதம், கண்ணா நீயும் நானுமா, நான் திண்ணைய பிடிச்சி நடக்கிறப்ப இவன்லாம் என்னைய பிடிச்சி நடந்தான், இன்னைக்கு இவன்லாம் பேசி இவன்லாம் எனக்கு ஒரு காம்படிஷனா, இவன்லாம் எனக்கு எதிர்த்து நிற்கிறதுக்கு ஆளா அப்படின்னு கேட்க வேண்டிய தருணம் சிராசி நேயர்களுக்காக. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தொலை தூரத்திலிருந்து சங்கடப்படக்கூடிய தருணம். என் மனம் முன்னும் போகாது, பின்னாடியும் போக முடியாது. சார் முன்னாடியும் போக முடியல, பின்னாடியும் நிற்க முடியல, பின்னாடி போனா உதைக்குது, முன்னாடி போனா கடிக்குது, நடுப்புறவும் நிற்க முடியல, இந்த மெல்லவும் முடியல, முழுங்கவும் முடியல. ஹாய் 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 ஹாய்ன்னு நாலஞ்சு தடவை சொன்னாலே நமக்கு ஒருத்தரோட பேர் தான் ஞாபகத்துக்கு வரும். ஆமாங்க, இந்த ஹாயை நாலஞ்சு தடவை சொல்லலான்னு சொன்னதே அவரு தாங்க. இல்லை இன்னைக்கு செத்தா நாளைக்கு பால், எப்பேற்பட்ட தத்துவம் அப்படின்னு கொஞ்சம் வாழ்க்கையினுடைய தத்துவம் அதாங்க பிலாசபி. பிலாசபி, இந்த பிலாசபி பேசுனா நம்மளை வீணா போனவேங்கிறாங்க, என்னத்த சொல்றது. அடுத்து இருக்கிற மகர ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் யாருக்கு பிலாசபி ஒர்க் அவுட் ஆகுதோ இல்லையோ, உங்களுக்கு பிலாசபி ஒர்க் அவுட் ஆகும். நீங்க தான் அடுத்தவங்களுக்கு பிலாசபியை கொடுப்பீங்க. அட்வைஸ் பண்ணும்போது உங்க லிமிட் தெரிஞ்சு அட்வைஸ் பண்ணுங்க, ரொம்ப போய் அட்வைஸ் பண்ண வேண்டாம். அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு, குடும்பத்துல அந்யூன்யங்கள், டிசிஷன் மேக்கிங் நீங்க ஷார்ப்பா இருக்கும். நீங்க யூகித்த விஷயம் யூகித்தபடியே நடக்கும், எதிர்பார்த்தபடியே நடக்கும். கொஞ்சம் காலதாமதமாகி ரிசல்ட் வரும். கொஞ்சம் நல்லதுங்கிறது கண்டிப்பா நடந்துடும். கேட்ட பக்கம் கேட்ட உதவித்தொகை, கேட்ட கடன் தொகை உங்களுக்காக கிடைக்கும். கோவிந்தா கோவிந்தா சார், இந்த செகண்ட் சாட்டர்டே, ஆமா ஆமா செகண்ட் சாட்டர்டே தான், புரட்டாசி மாசத்துக்கு ரெண்டாவது சனிக்கிழமைங்க, அதை தான் அப்படி சொன்னேன். இந்த இபியில் இந்த பேங்க்ல செகண்ட் சாட்டர்டே ஃபர்ஸ்ட் சாட்டர்டேன்னு ஒரே குழப்பமா இருக்கு. யாருக்கிட்ட தான் கேட்டுட்டு போறது? மொத்தமா சனிக்கிழமை லீவ் விட்டா விட்டுருங்கன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. இந்த பாதி தாண்டி பாதி தாண்டாத நிலைமை அப்படிங்கிறது தான் இருக்கு. திருப்பதி பெருமாளே பாதி தாண்டி இருக்காரு புரட்டாசியில. ரெண்டாவது சனிக்கிழமை முடிஞ்சுது, இன்னும் ஒரு சனிக்கிழமைக்காக I am waiting அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம் மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். கோவிந்தா போடுங்க, கூட்டத்தோட கோவிந்தா போடுங்க. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் புகழ், பெருமை, பாராட்டு இதெல்லாம் இன்னைக்கு இருக்காது. சார் வாழ்ந்தா போதும், பாஸ் மார்க் கிடைச்சா போதும், தப்பிச்சா போதும். நான் ஒரு பிளான் போட்டேன் பாருங்க, எல்லாம் வெயிட்டிங்காவே இருக்கு. Hall waiting, phone waiting, ticket waiting. அட சந்திரனே வெயிட்டிங்ல தான் இருக்கிறாரு. அப்புறம் நீங்களும் வெயிட்டிங்ல தானே இருந்தாகணும். காத்திருக்க வேண்டிய அமைப்பு, உள்ளிருப்பு போராட்டம், காத்திருப்பு போராட்டம், முடியாது நான் உங்ககிட்ட பேச மாட்டேன் அப்படின்னு கோவித்து கொண்டு போக வேண்டிய தருணங்கள்.
இந்த கோவிச்சா பேசக்கூடாதுங்கிறது எங்கிருந்து வந்துச்சுன்னு தெரியல. கோவிச்சா பேசிக்க கூடாதான், பேசக்கூடாதான், ஒருத்தர் பேசுறதை கேட்டக்கூடாதான் அப்படின்னா கும்பராசி நேயர்களே பாருங்களேன், கோவிச்சுக்கிட்டு பேசாம போக வேண்டிய தருணங்கள் இருக்கும் அப்படின்னா பாருங்க. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் புண்ணிய காரியங்கள், நல்ல காரியங்கள், ஒரு தானமாச்சியும் செய்வேன். சார் தான தர்மத்துக்கெல்லாம் நான் அஞ்சுவேனா? நான் சும்மாவே சுத்தி சுத்தி ரவுண்ட் அடிப்பேன், நீங்க வேற சொல்லிட்டீங்க. அப்புறம் இன்னைக்கு ஆலய தரிசனம், ஸ்தல தரிசனம், ஹனுமன் சுவாமியோட வழிபாடு, இன்னைக்கு ஆஞ்சநேயரோட படம், ஆஞ்சநேயரோட விக்கிரகம், ஆஞ்சநேயருடைய கதை, யாருக்கிட்டையாவது ஒருத்தர்கிட்டயாவது நீங்க பேசுற மாதிரி ஒரு வரும். ஆஞ்சநேயரை பிடிக்கலன்னு யாராவது ஒருத்தர் சொல்ல முடியுமா? எப்பேற்பட்டவர் சுந்தரர் இல்லையா? ஒரு தம்பதியை சேர்த்து வைத்த பெருமை யாருக்கு கிடைக்கும்னா ஆஞ்சநேயருக்கு தான் கிடைக்கும். அதே மாதிரி ஒரு குடும்பத்தை சேர்த்து வைக்கிறதோ, ஒரு சிநேகிதர்களை சேர்த்து வைக்கிறதோ, ஒரு சண்டை சச்சரவு வரும்போது ஒரு பஞ்சாயத்துல விலக்கி விடுறதோ, அந்த பெருமையும் அருமையும் இன்னைக்கு மீனராசினியர்களுக்கே உண்டு. பஞ்சாயத்து தலைவர் தானுங்கோ, திமிங்கலம் நீங்க தானுங்கோ. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன். ஆதிசங்கர மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து வயலூர் முருகனை உடனழைத்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
நம்பிக்கை, நாணயம், நேர்மை, நிலையான தன்மையுடன் 75 ஆண்டுகளுக்கும் மேலாக ஸ்ரீ விசாலம் சிட்ஃபண்ட் லிமிடெட். ஒன்றாக நாம் வளர்வோம். விகடன் welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.